நினைவெலாம் மலரவே உலகு புகழ் தாய் மடியில் ஒரு மழலையாய் உதிக்க மறையெல்லாம் துதிக்கவே தயரதனின் வம்சத்தின் பேர் சொல்ல வாழ்த்துக்கள் ஊர் சொல்ல விளங்கிய திருமகனாம். ஜனகன் மகள் வைதேகி பூச்சூட வைபோகம் கொண்டாட திருமணம் புரிந்தவனாம். மணிமுடி இழக்கவும் அறவுரி தரிக்கவும் அரண்மனை அரியணை துறந்தவனாம். இனி அவள் உடன் வர இளையவன் தொடர்ந்திட வனங்களில் உலவிட துணிந்தவனாம். ஸ்ரீராம சங்கீர்த்தனம் நலங்கள் தரும் நெஞ்சே மனமினிக்க தினம் இசைக்க குலம் செழிக்கும் நிதம் நீ சூட்டிடு பாமாலை இது தான் வாசனை பூமாலை. இதைவிட ஆனந்தம் வாழ்வில் ஏது? இசை தேர் நாமமே நாளும் ஓது. ராம நாமம் ஒரு வேதமே. சனிதபம ராம நாமம் ஒரு வேதமே. தபமகரே சனிதபம சரிகமத ராம நாமம் ஒரு வேதமே. பத பாப்ப ப நித பாப்ப ப சனித பாப்ப ப கமத பாப்ப கம பத நித த த ரி த நி த ரி த நி த த ரி ரி த த க ரி த நி த ரி த நி த சரி கம ப ம க ரி ரி கம ப ம க.
ShareChat, ShareChat.